நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
Salem சென்னை சில்க்ஸில் கிறிஸ்துமஸ் திருவிழாவினை முன்னிட்டு ஜென்னிஸ் அறக்கட்டளையின் தலைவர் கர்லின் எபி அவர்கள் தலைமையில் கிறிஸ்டியன் கேலண்டரை அறிமுகப்படுத்தினார்கள். மேலும் இந்த நிகழ்வில் நான்கு ரோடு குழந்தை இயேசு ஆலயம் பாதிரியார் எலன் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ்க்கு பிரார்த்தனை செய்து சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்வில் சென்னை சில்க்ஸ் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு எங்களுடைய சென்னை சில்க்ஸ்ல கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், அதாவது கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக எங்களை எதுக்காக இன்வைட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, கிறிஸ்மஸ் அப்படின்னாலே வேர்ல்டு ஃபுல்லா செலிப்ரேட் பண்ற ஒரு ஃபங்க்ஷன். அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து பர்த்தை வந்து நம்ம நினைவு கூடுறது. ஏசப்பா நமக்காகவும் நம்ம செய்த பாவத்துக்காகவும் பிறந்தார். பிறந்துட்டு அதுல ஒரு பிளட் இல்லாம எல்லா பிளட்டும் வந்து ஏசப்பா நம்ம செஞ்ச பாவத்துக்காக சிந்தினார். இப்ப உயிரோடு எழுந்துட்டாரு. அவர் மரித்த தினத்தை நம்ம குட் ஃப்ரைடே சொல்றோம். ஆஃப்டர் த்ரீ டேஸ் எழுந்ததை வந்து நம்ம ஈஸ்டர் செலிப்ரேட் பண்றோம். இப்ப ஏசப்பா நம்ம எல்லாத்துடைய மனசுலயும் நம்ம அஹ், குடியிருந்துட்டு இருக்கார். நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய ஏக்கங்கள், நம்மள் பாரங்கள் எல்லாவற்றையும் பார்த்துட்டு இருக்காரு. நம்ம நிஜமா ஏசாமிட்ட ஏசப்பா எனக்கு இது தேவை அப்படின்றப்ப கண்டிப்பா அவர் கொடுப்பாரு. எவ்ரி டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து வேர்ல்டு ஃபுல்லா கிறிஸ்மஸை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஏசப்பா பிறந்தார் அப்படிங்கிற நினைவு கூர்றதுக்காக தான். கிறிஸ்மஸ் அப்படின்னாலே லவ், ஜாய் அண்ட் ஷேர். நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பிக் ஷாப், க்ளாத்திங் ஷாப் என்ன சொல்லலாம்னா சென்னை சில்க்ஸ். சென்னை சில்க்ஸ் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, லோ, அதாவது பிலோ பாவர்ட்டி பீப்புள்ஸ்ல இருந்து ஹை லெவல் வரைக்கும் அவங்க என்டர் ஆறாங்க. எல்லாத்தையும் அவங்க ஒரே மாதிரி ட்ரீட் பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப பிடிச்சமான காரியம். அதாவது வெளியில என்டர் ஆனதுல இருந்து அவங்களுடைய ஆக்ஷன், அவங்களுடைய வே ஆஃப் ஸ்பீக்கிங், அவங்க வணக்கம் பண்ணி கூப்பிடுறது, நானும் நிறைய தடவை வாட்ச் பண்ணிருக்கேன். ஒரு சிலருக்கு தான் அப்படி பண்ணுவாங்க. நோ, அப்படி பண்றதே கிடையாது. ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரர் இருந்தாலும் சரி, சின்ன தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய இன்விடேஷன், அதே மாதிரி அவங்க ஒர்க் பண்றவருடைய எல்லாருடைய முகத்திலையும் ஒரு மகிழ்ச்சி, சிரிப்பு. அவங்க நம்ம கவலையில வந்தாலே அவங்க ஃபேஸ் எல்லாம் பார்த்தாலே என்னது, எல்லாரும் வந்து அப்படியே ஒரு மனதை மன நிறைவோட நம்ம உள்ள போறோம். அப்படியே பார்த்துட்டு இருக்கப்ப நானும் நிறைய தடவை பார்த்திருக்கேன். நம்ம ஒரு பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியா தான் இது வாங்கணும்னு நம்ம போயிருப்போம். அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ற விதத்துல வந்து நம்ம நினைக்கிறத விட ஹை லெவல்ல நம்ம என்ன செய்யறோம், நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம். அந்த கிரெடிட்ஸ் எல்லாம் வந்து சென்னை சில்க்ஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு தான் போகும். அதே மாதிரி இன்னைக்கு பாருங்களேன், ஒரு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக எல்லாத்துக்கும் they are giving the calendar, calendar கொடுக்குறாங்க. அந்த கேலண்டர் கொடுக்கறத என்ன
சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.